அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, வருகின்ற ஜூலை மாதம் 11ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சியானது நடக்கவிருக்கின்றது. இந்த சுக்கிரன் பெயர்ச்சியால் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களானது எப்படிப்பட்டதாக இருக்க போகுது என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே ரிஷபராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கார்த்திகை பாதம் 2, 3, 4, ரோகிணி, மிருகசீரிஷம் பாதம் 1, 2 ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் ரிஷபராசி. இந்த ரிஷபராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் குரு பகவான், தனவாக்கு ஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் புதன், பஞ்சமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் வக்ர நிலையிலும், லாபஸ்தானத்தில் ராகு, அயனசைன போகஸ்தானத்தில் சுக்கிரன், சந்திரன், செவ்வாய் என கிரக நிலைகள் அமைந்திருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை 11/7/2024 அன்று செவ்வாய் பகவான் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுகிறார். 16/7/2024 அன்று சூரியன் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். வரவு அதிகரிப்பது போலவே செலவும் அதிகரிக்கலாம். இருப்பினும் கடந்த மாதங்களை விட பொருளாதார ரீதியிலான மாற்றங்களும் வளர்ச்சியும் கிடைக்கும். முயற்சிகள் கைகூடும். வேலை மாற்றம் விரும்பினால் நடக்கும். தொழில் வளர்ச்சியும் கிடைக்கும். குடும்பம், காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். கணவன் மனைவி உறவும் வலுவாக இருக்கும். ஆன்மீக பயணம், பிரசித்தி பெற்ற கோவில்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு கிடைக்கும். காதல் திருமணமும் கைகூடும் யோகமும் திருமணம் கைகூடும் யோகமும் இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. மேலும் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சியின் அடிப்படையில் பணம் தொடர்பான விஷயங்களும் சாதகமாகவே இருக்கின்றன. பிசினஸ் செய்பவர்களுக்கு பல புதிய வாய்ப்புகள் இருக்கும். நல்ல லாபத்தையும் பெற்றுக் கொடுக்கும். ஈகோவை மட்டும் குறைத்து கொள்ள வேண்டும். அரசு வேலையில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளின் ஆதரவுகளை பெறுவீர்கள், திருப்தி அடைவீர்கள். தனியார் வேலையில் இருப்பவர்கள் தங்கள் வேலையுடன் மற்ற வேலை செய்து பணம் சம்பாதிப்பதிலும் கவனம் செலுத்துவீர்கள். உயர் அதிகாரிகளிடம் இருந்து வந்த கண்களுக்கு தெரியாத பூசல்களும் மறையும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வேலை மாற்றம், இடமாற்றம் போன்றவை தானாக வந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். மேலும் செவ்வாய் பகவான் ராசியில் இருப்பது பதற்றமான சூழலை இருக்கும். சொத்து சம்பந்தமாக தகராறு ஏற்படலாம். அத்தகைய சூழ்நிலையில் பொறுமையுடன் செயல்படுங்கள். நீங்கள் பெறும் லாபத்தை உங்கள் வேலை பற்றி பொதுவில் பெருமையாக சொல்லிக்கொள்ள வேண்டாம். வயது சார்ந்த கோளாறுகள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசாங்க காரியங்கள் தாமதமானாலும் நல்லபடியாக நடந்து முடியும். எதிலும் வெற்றியை ஏற்படும்.
எதிரிகளும் பணிந்து போவார்கள். அவர்களால் மறைமுக ஆதாயமும் உண்டாகும். எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மாத பிற்பகுதியில் சகோதரர்களுடன் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு சரியாகும். குடும்பத்தில் சின்ன சின்ன மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் காணப்படும். ஒரு சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்றாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிருங்கள். கடன் விஷயத்தில் கவனம் தேவை. மாதத்தின் பிற்பகுதியில் உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயம் உண்டாகும். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். ஆனாலும் அஷ்டமஸ்தனத்தில் சனி இருப்பதால் வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ராகு பகவான் சாதகமாக இருப்பதால் முன்னேறுவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். பணிகளில் கவனம் தேவைப்படும். சிறு தவறும் கூட சிக்கலை ஏற்படுத்தி விடக்கூடும். சக பணியாளர்களை அனுசரித்து போவது நல்லது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். தொழில் வியாபாரம் பற்று வரவில் கவனமாக இருக்க வேண்டும். பெரிய அளவில் கடன் தர வேண்டாம். பழைய பாக்கிகளை கராராக பேசிதான் வசூலிக்க வேண்டி இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். குரு பகவான் அமர்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுத்து கொண்டு இருக்கின்றார். மேலும் 11ஆம் வீட்டில் ராகு அமர்ந்து புதிய யுக்திகளை கையாளுவதற்கான எண்ணங்களை உருவாக்கும். அதே சமயத்தில் தொழில் ரீதியாக செயல்படும் நபர்களுக்கு நல்ல லாபமும் ஏற்படும். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வந்தால் கஷ்டங்கள் விலகி சந்தோஷங்கள் பெருகும். அடுத்ததாக பாதம் 2, 3, 4 கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. உங்கள் ராசிநாதன் தனஸ்தனத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரையில் இருந்த சங்கடங்கள் விலகி பணவரவு அதிகரிக்கும். பொன்னும் பொருளும் சேரும். ஜீவனஸ்தனத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ரம் அடைவதால் தொழில் உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி விலகும். உங்கள் முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகி உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். குலதெய்வ அருள் கிடைத்து உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியடையும். லாபஸ்தனத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் பொருளாதார நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை உண்டாக்கும். அந்நியரின் உதவி அதிகரிக்கும். குருவின் பார்வைகளால் திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. இதுவரையில் உத்தியோகத்தில் நீங்கள் சந்தித்து வந்த நெருக்கடிகள் விலகப் போகிறது. தடைப்பட்ட பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும்.
ஜென்ம ராசிக்குள் குரு பகவான் சஞ்சரிப்பதால் அலைச்சல் அதிகரித்தாலும் உங்கள் நிலை உயரும். செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவரின் ஏக்கமும் தீரும். திருமண வயதினர்களுக்கு தகுதியான வரன் வரும். பிள்ளைகளால் நன்மை அதிகரிக்கும். லாப ராகுவால் வருவாய் உயரும். வெளிநாட்டு முயற்சிகளும் வெற்றியாகும். எதிர்பார்த்த பணம் வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். கோயில் வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு முயற்சிகள் நிறைவேறும். பணியில் அதிக கவனம் செலுத்துவது நன்மையாகும். அடுத்ததாக பாதம் 1 2 மிருகசிரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு வேகமும் சாதிப்பதில் திறமையும் நிறைந்து இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு யோகமான மாதம். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் 2ஆம் இடத்தில் சாதகமாக சஞ்சரிப்பதால் பணவரவு எதிர்பார்த்த அளவிற்கு இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். லாபஸ்தன ராகுவால் நீங்கள் நினைப்பதையெல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். வியாபாரமும் முன்னேற்றம் அடையும். 7ஆம் இடத்திற்கு குருவின் பார்வை உண்டாவதால் கூட்டு தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி விலகி லாபம் தோன்றும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். பெரியோரின் ஆதரவு நன்மைகளை கொடுக்கும். கமிஷன் ஏஜென்சி லாபம் கொடுக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். பிள்ளைகளின் மேற்கல்வி முயற்சிகளும் வெற்றியாகும். வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். சனி பகவான் வக்ரம் அடைவதால் அரசு அலுவலகர்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். அலுவலக பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். செல்வாக்கு உயரும். மேலும் இந்த ஜூலை மாதத்தினை பொறுத்தவரை ரிஷபராசிக்காரர்களுக்கு அவ்வப்பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். வரவு அதிகரிப்பது போலவே செலவும் அதிகரிக்கலாம். கடந்த மாதங்களை விட பொருளாதார ரீதியிலான மாற்றங்கள் வளர்ச்சி கிடைக்கும். முயற்சிகள் கைகூடும். வேலை மாற்றம் விரும்பினால் நடக்கும். தொழில் வளர்ச்சி கிடைக்கும். குடும்பம் காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். கணவன் மனைவி உறவும் வலுவாக இருக்கும். ஆன்மீக பயணம் பிரசித்தி பெற்ற கோவில்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு கிடைக்கும். காதல் திருமணம் கைகூடும். திருமணம் கைகூடும் யோகமும் இருக்கிறது. கிரகங்களின் பெயர்ச்சியின் அடிப்படையில் பணம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாகவே இருக்கிறது. பிசினஸ் செய்பவர்களுக்கு பல புதிய வாய்ப்புகள் இருக்கும். நல்ல லாபத்தையும் கொடுக்கும். ஈகோவை மட்டும் குறைத்து கொள்ள வேண்டும். அரசு வேலையில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளின் ஆதரவுகளை பெறுவார்கள். திருப்தி அடைவார்கள். தனியார் வேலையில் இருப்பவர்கள் தங்கள் வேலையுடன் மற்ற கூடுதலாக வேலை செய்து பணம் சம்பாதிப்பதிலும் கவனம் செலுத்துவார்கள். உயர் அதிகாரிடம் இருந்து வந்த கண்களுக்கு தெரியாத பூசல்களும் மறையும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வேலை மாற்றம், இடமாற்றம் போன்றவை தானாக வந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். மேலும் பதற்றமான சூழ்நிலை இருக்கும். சொத்து சம்பந்தமான தகராறு ஏற்படலாம். அத்தகைய சூழ்நிலையில் பொறுமையுடன் செயல்படுங்கள். நீங்கள் பெறும் லாபத்தை உங்கள் வேலையை பற்றி பொதுவாக வெளியில் பெருமையாக சொல்லிக்கொள்ள வேண்டாம்.
வயிறு சார்ந்த கோளாறுகள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும். தொழில் வியாபாரம் பற்று வரவில் கவனமாக இருக்க வேண்டும். பெரிய அளவில் கடன் தர வேண்டாம். பழைய பாக்கிகளை கராராக பேசிதான் வசூலிக்க வேண்டியிருக்கும். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கலாம். ஆனால் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் அவ்வப்பொழுது தாமதம் ஏற்படலாம். மேலும் பரிகாரமாக தினம்தோறும் கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்து வழிபடுவது நல்லது. சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்வதும், வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாருக்கு நெய் தீபமேற்றி வழிபடுவதும் சிறந்த பலன்களை கொடுக்கும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.